யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் அதன் எட்டாம் வசனத்தை தேவ பிள்ளைகளில் ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை
பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள்.
போக்கடிக்கிறார்கள்.
ஒரு அலேலியா சொல்லுங்கள், அலேலூயா.
அல்லேலூயா.
கரங்களை தட்டு ஒரு அலேலியா சொல்லும், அலேலூயா. கரங்களை அசைத்து ஒரு அலேலியா சொல்லும், அலேலூயா. பொய்யான மாயைகளை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வருகிற கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு ஏராளமான ஜனங்கள் பொய்யான மாயைகளை பற்றி கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இந்த உலகத்தில் ஏராளமான பொய்யான மாயை காணப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமென்.
எங்க பார்த்தாலும் மாயையான காட்சிகள் காணப்படுகிறது, மாயையான கிரியைகள் காணப்படுகிறது. மாய்மாலமான வேஷம் போட்டு மாயையாக வாழுகிற ஜனங்கள் காணப்படுகிறார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நேற்றைய தினத்துல ஒரு நியூஸ் நான் வாசித்தேன். அந்த நியூஸ் என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு இளம் பிராயத்துல உள்ள ஒரு சகோதரிக்கு திருமணமாகி கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த திருமணமான சகோதரி எப்பொழுது செல்போனை நோண்டி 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 யூடியூப்பிலும் வாட்ஸ்அப்பிலும் பேஸ்புக்கிலும் நண்பர்களை சேகரித்துக் கொண்டே இருப்பார்களாம். அதில் அழகான ஒரு வாலிப பையன் நண்பனாக கிடைத்தான். இவர்கள் ரெண்டு பேரும் பழக ஆரம்பித்தார்கள், காதலித்து விட்டார்கள். காதலன் கொடுத்த ஆலோசனை என்னவென்றால், உன்னை நான் திருமணம் பண்ணுகிறேன், கடைசி வரையிலும் பாதுகாப்பேன், நீ செய்ய வேண்டிய காரியம் பத்து லட்சம் ரூபாயோடு என்னோடு கூட வரணும், நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளுகிறேன், உன் புருஷனை நீ விட்டு விட்டு என்னோடு வா என்று சொல்லி ஆலோசனை கெடுத்து கொடுத்து இரவும் பகலும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படி அந்த ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து பேஸ்புக் கள்ள காதலனுடைய காதலை விரும்பி புருஷனாரிடத்திலே தந்திரமாக பேசி மருத்துவமனைக்கு கொண்டு போய் புருஷனாருடைய ஒரு கிட்னியை எடுத்து மருத்துவமனையில பத்து லட்சம் ரூபாய்க்கு வியாபாரம் செய்து விற்பனை செய்துவிட்டு பத்து லட்சம் ரூபாயை வாங்கிவிட்டு புருஷனாரு கிட்னியை எடுக்கப்பட்ட பலவீனத்தோடு வீட்டுல வந்து படுத்திருக்கும் பொழுது அந்த பத்து லட்சம் ரூபாயோடு பேஸ்புக் நண்பனோடு ஓடி போயிட்டான். அல்லேலூயா. கரங்களை தட்டுவர் அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. பொய்யான மாயைகளை பற்றி கொள்ளுகிறவர்கள் இவர்கள். தேவன் கொடுக்கிற கிருபை இழந்து போகிறார்கள். இன்னைக்கு பலர் விக்கிர வழிபாடு செய்து, விக்கிர ஆராதனைகளை செய்து, பொய்யான உபதேசங்களுக்கு செவி கொடுத்து தேவனுடைய கிருபையை இழந்து போகிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், என் ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை எனக்கு நல்லது என்று சொல்லுகிறான். உமது கிருபையை நான் பெற்றுக் கொள்ளுகிறதற்கு வாஞ்சிக்கிறேன். உமது கிருபைக்காக என் ஜீவனையே நான் இழக்கிறதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். அவ்வளவு நல்லதாக தேவனுடைய கிருபை காணப்படுகிறது. இந்த கிருபையை தேவனுடைய பிள்ளைகள் பெற்றுக் கொள்ளுகிறதற்கு விருப்பம் இல்லாதபடி, இந்த கிரு கிருபையின் மேல உள்ள அறிவில்லாதபடிக்கு இன்னைக்கு உலகத்தில் உள்ள பொய்யான மாயையை பற்றி கொண்டு தங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கெடுத்து அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களாக உலகம் முழுவதிலும் வாழுகிற ஜனங்கள் காணப்படுகிறார்கள். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறவர்கள் கூட, ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட, வேதத்தை அனுதினமும் தியானித்து வாசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட, உலகம் முழுவதிலும் சுற்றி திரிந்து பொய்யை பேசுகிறவர்களாக, பொய்யாய் பழகுகிறவர்களாக, பொய்யான மாயை பின்பற்றுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இதனால கர்த்தர் கொடுக்கிற கிருபையை இழந்து கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடி தங்களை வேதனைப்படுத்திக் கொண்டு முழுவதும் முறையிடுகிறவர்களாக, முறுமுறுக்கிறவர்களாக, கர்த்தருடைய மகத்துவத்தை தூசிக்கிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். ஒரு அலேலுயா சொல்லுங்க, அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நான் கர்த்தருடைய பிள்ளையாக வாழ்கிறேன் என்பது உண்மையானால், நீங்கள் கர்த்தருடைய ஜனங்களாக வாழ்கிறது உண்மையானால், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறேன் என்கிறது உண்மையானால், கர்த்தருடைய வேதத்தை வாசித்து அவருடைய பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கிறது உண்மையானால், ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறேன் என்கிறது உண்மையானால், நீங்க ஜெபிக்கிற காரியத்தில் நிச்சயமா தேவன் பதில கிருபையால் உடனே அருளி செய்வார். அந்த கிருபையின் மூலம் அந்த காரியம் தேவனுக்கு பிரியமானால் அற்புதங்களை செய்து அதை நம்முடைய கையில கைகூடி வர பண்ணி அதை நாம் பெற்று அனுபவிக்க பண்ணுவார் என்கிறத அறிந்து முறையிடாமல் முறுமுறுக்காமல் நாம் ஆண்டவருடைய நாமத்தை மறுதலிக்காமல் ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்கிறது வரையிலும், ஆண்டவர் நமக்கு நல்ல நன்மைகளை தந்து நம்மை சந்தோஷப்படுத்துகிறது வரையிலும், ஆண்டவரிடத்தில் ஜெபிக்க நாம் கேட்ட காரியத்தை கைகூடி வர பண்ணுகிறது வரையிலும் ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்க வேண்டியது அவசியம். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இதைத்தான் தேவன் விரும்புகிறார். இதற்கு விரோதமாக நீங்க எந்த கிரியைகளை நடப்பித்தாலும், எந்த பேச்சை நீங்க பேசினாலும் அது கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பாக இருக்கிறது. நீங்களும் பொய்யான மாயைகளை பற்றி கொள்ளுகிற ஜனங்களாக காணப்படுகிறீர்கள். ஆகையால் தேவன் தருகிற கிருபையை நீங்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள். தேவனுடைய கிருபை இல்லாம இந்த உலகத்துல நீங்க வாழ முடியாது. தேவனுடைய கிருபை இல்லாம இந்த உலகத்துல நீங்க எதையும் சாதிக்க முடியாது. தேவனுடைய கிருபை இல்லாம தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து ஒரு நன்மையும் பெற முடியாது. தேவனுடைய கிருபை இல்லாம நீங்க நித்திய ஜீவனை பெற்று பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாது என்கிறதை நீங்கள் அறிந்து உணர்ந்து மனம் திரும்பி தேவனுடைய கிருபை இடத்துல வாருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் அழைப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்கள் பொய்யான மாயைகளை பின்பற்றினது போதும், கள்ள தீர்க்கதரிசிகளை பின்பற்றினது போதும், கள்ள மனிதர்களை கள்ள மனுஷிகளை நம்பி ஏமாந்தது போதும். எந்த மட்டும் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை மீறி பொல்லாத மனுஷர்களுக்கு பொல்லாத மனுஷிகளுக்கு செவி கொடுத்து தேவனுடைய நாமத்தை தூசித்து நடப்பீர்கள், அந்த பரிதாபமாக கர்த்தருடைய வருகையில நீங்கள் கைவிடப்பட்டு வேதனை அனுபவிப்பீர்கள் என்கிறது நிச்சயம். அல்லேலூயா. எந்த மனுஷனும் பொய்யான், எந்த மனுஷனும் எந்த மனுஷன் மாயாக இருக்கிறார்கள். தேவன் படைத்து நல்லதென்று கண்டு தம்முடைய சாயலில் உருவாக்கின மனிதனை கூட அவர் வேதனைப்பட்டு இவனை எதற்காக நான் சிருஷ்டித்தேன் என்று சொல்லி மனவேதனை அடைந்து அவர்களை அழித்தவராக இருந்தார். அதன் பிறகு பரிசுத்த சந்ததியை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி நோவாவுடைய சந்ததியை தெரிந்தெடுத்தார். அந்த நோவாவுடைய சந்ததியில பாவம் பிரவேசித்து தேவனுக்கு அருவருப்பான காரியங்களை செய்து நோவாவுடைய சந்ததியாகிய கானான் சபிக்கப்பட்டவனாக மாறி போனான். அதன் பிறகு ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். அவனுடைய சந்ததியிலே ஜனங்களை உருவாக்கினார். பரிசுத்த சந்ததியை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி நியாயப்பிரமாணங்களை கொடுத்து ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஆண்டவருடைய வழியில நடத்தினார். அவர்களும் அந்நிய ஜாதியோடு கலந்து பெண் கொண்டு பெண் கொடுத்து பிள்ளைகளை பெற்று வேசித்தனம் பண்ணி விபச்சாரம் பண்ணி தேவனுக்கு எரிச்சலை மூட்டினார்கள். ஆகையால் தேவன் ஜனங்கள் மேல கோபம் கொண்டு ஜனங்களை அழித்தார். அப்படி அழிக்கும் பொழுது தேவ சமூகத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் திறப்புல நின்று ஆண்டவரே போதும், ஜனங்களை அழிக்கிறதை விட்டு நிறுத்தும் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சொன்னார், மனிதன் மண்ணாய் இருக்கிறான், இவன் பூமியில வாழ போகிற ஆயுசு நாட்கள் நூற்றி இருபது நாட்கள் தானே, ஆண்டுகள் தானே என்று சொல்லி மனிதன் மண்ணாய் இருக்கிறான், இவன் இந்த மண்ணை நான் போய் எதற்கு அழிக்க போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அழிக்காமல் விட்டுவிட்டு மனிதனுக்காக கிருபையை கொடுத்து மண்ணான சாயலை விட்டு மனிதன் மாறி கிருபையின் சாயலை அடைந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து வாழ வேண்டும் என்கிறதற்காக கிருபையின் தேவன் இந்த உலகத்தில் வந்து மண்ணான மனிதனுக்காக பாடு அனுபவித்து சித்திரவதை அனுபவிக்கப்பட்டு அவர் பரிகாசம் பண்ணப்பட்டு நிந்தைகள் அவமானத்தை சுமந்து கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து உங்களை என்னை மீட்டெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தாதான் இந்த ஆண்டவருடைய ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிக்க முடியும். பொய்யான மாயைகளை பற்றி கொள்ளுகிறவர்களாக இருப்பீர்களானால் நீங்கள் வாழுகிற ஆயுசு நாட்கள் இப்பொழுது எழுபது வருஷம் என்று நினைவு கூறுவார், மண் என்று நினைவு கூறுவார். அடுத்து நீங்க அழிந்து போவீர்கள் என்கிறது அவருக்கு தெரியும். ஆகையால் சைலண்டாக இருப்பார். எழுபது வருஷம் தான் வாழ போகிறார், எழுபது வருஷம் தான் வாழ போகிறார். அவர் நம்ம சும்மா இருப்போம், செய்ய வேண்டிய அநியாயத்தை செய்யட்டும், செய்ய வேண்டிய அக்கிரமத்தை செய்யட்டும், இரவு பகல் என்ன நிந்திக்கட்டும், எப்படி அவர்களை நான் நியாயத்திற்கு நரகத்தில் தானே தள்ள போகிறேன், நியாயத்திற்கு வருகிறது வரையில் அமர்ந்திருப்போம் என்று சொல்லி அமர்ந்திருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்த மனம் திரும்புங்கள். பொய்யான மாயைகளை பற்றி கொள்ளாதபடி தேவனுடைய கிருபையை பற்றி கொள்ளுகிறவர்களாக மாறுங்கள். தேவனுடைய கிருபை தான் முக்கியம். இன்னும் ஒருவர் எடுத்து வாசிக்கலாம். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
ஏனெனில் இதற்கு முன்னே சிலர் சாத்தானை பின்பற்றி
ஏனெனில் இதற்கு முன்னே சிலர் சாத்தானை பின்பற்றி விலகி போனார்கள்.
விலகி போனார்கள்.
அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு நிருபம் எழுதும் பொழுது அங்கே சில காரியத்தை கோடிட்டு காண்பித்து விட்டு தீமோத்தேயு இடத்துல ஒரு காரியத்தை நிருபத்தில் எழுதி அவன் அறிந்து விளங்கி சபையை நல்லொழுக்கத்தோடு நடத்த வேண்டும் என்று சொல்லி அங்கே எழுதி இருக்கிற வசனத்தை தான் இப்பொழுது வாசித்தோம். அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனெனில் சிலர் சாத்தானை பின்பற்றி விலகி போனார்கள். அல்லேலூயா. பெந்தேகோஸ்தே சபையில வந்தவர்கள், பெந்தேகோஸ்தே பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள், பெந்தேகோஸ்தே சத்தியத்தின்படி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், குறிப்பிட்ட காலம் சபையில இருந்து கர்த்தரை சேவித்தார்கள், கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்தார்கள். இப்ப திடீர்னு உலக ஆசையும் உலக சிற்றின்பங்களும் தலையெடுத்து அவர்களுடைய இருதயத்தில் ஆட ஆரம்பித்தது. உலக ஆசைகளும் உலக எண்ணங்களும் உலக மனிதர்களுடைய மனுஷிகளுடைய சிநேகங்களும் ஏராளம் கிடைத்தது. இப்ப சாத்தானை வழிபடுகிறதற்காக, சாத்தானை பின்பற்றுகிறதற்காக தங்களை விலைக்கிரயத்திற்கு கொல்லப்பட்டவர்களாக இருந்தவர்கள் பாருங்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய முதற் பலன்களாக மீட்கப்படுகிறதற்கென்று இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலும் சத்திய வசனத்தினாலும் மீட்கப்பட்டவர்களாக இருந்தவர்கள், தேவனுடைய பரம ஈவை ருசித்தவர்கள், இப்ப தேவனுடைய சபையிலிருந்து விலகி சாத்தானை பின்பற்றி போனார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு பெந்தேகோஸ்தே சமுதாயத்தில் அதுதான் நடக்கிறது. ஏராளமான ஊழியக்காரர்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு, பொருளுக்கு ஆசைப்பட்டு மனுஷர்களை பிரியப்படுத்தி ஊழியம் செய்கிறார்கள், மனுஷிகளை பிரியப்படுத்தி ஊழியம் செய்கிறார்கள். சாத்தானை வழிபட்டு சாத்தானை பின்பற்றுகிறதற்காக தேவனுடைய கற்பனையை விட்டு விலகி போகிறார்கள், தேவனுடைய சத்திய உபதேசத்தை விட்டு விலகி போகிறார்கள், கிறிஸ்துவனுடைய சரீரமாகிய சபையை விட்டு விலகி போய் அரசியல்வாதிகளுக்கு செம்பு தூக்குறவர்களாக மாறிவிட்டார்கள். தீவிரவாதிகளோடு இணைந்து தீவிர செயலை நடப்பிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எல்லோரையும் பரிசுத்தவான்களையும் பரிசுத்தவாட்டிகளையும் பகைத்து குற்றப்படுத்தி கொலை செய்கிறதற்கு ஜனங்களை தூண்டி விடுகிறவர்களாக மாறிவிட்டார்கள். இவர்களுக்கு அந்த கேடு உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
சாத்தானை பின்பற்றி விலகி போனார்கள். அல்லேலூயா. நீங்க சாத்தானை பின்பற்றி விலகி போகிறவர்களாக இருக்கிறீர்களோ? அப்படி இருப்பீர்களா? நாம் வேதனை உண்டு. சாத்தான் எரி நரகத்தில் தள்ளப்பட்டு நித்திய நித்திய காலம் வேதனை அனுபவிக்க போகிறான். நீங்கள் சாத்தானை பின்பற்றும்படி தேவனுடைய சபையை விட்டு விலகி போவீர்களானால் நித்திய நித்திய காலம் எரி நரகத்தில் தள்ளப்பட்டு வேதனை அனுபவிப்பீர்கள் என்கிறது நிச்சயம். ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றுவீர்களானால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசித்து ஆண்டவர் தருகிற சகல ஆசீர்வாதங்களை, நன்மைகளையும் சுதந்திர வீதத்தையும் பெற்று அனுபவிக்கிறவர்களாக மாறுவீர்கள். கர்த்தருக்குள்ளே வாழ்ந்திருப்பீர்கள். கர்த்தரோடு ஆளுகை செய்கிற பிள்ளைகளாக நிலைத்திருப்பீர்கள். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
Hallelujah.
கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் நானும் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே ஜீவனுள்ள தேவன். இவர் ஒருவரே அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த அண்ட சராசரங்களுக்கு தலைவராக ராஜாவாக இருக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகி போகிறதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்கள் ஒருவருக்குள்ளும் இராதபடிக்கு எப்படி இருக்கணுமா?
எச்சரிக்கை.
எச்சரிக்கையாயிருங்கள். அல்லேலூயா.
Hallelujah.
இன்றைக்கு அநேகர் ஜீவனுள்ள தேவனை விட்டு வழிவிலகி போகிறார்கள். பணத்துக்கு ஆசைப்பட்டு, பொருளுக்கு ஆசைப்பட்டு, உலகத்துக்கு ஆசைப்பட்டு, இந்த உலகத்தை நோக்கி பார்த்து ஜீவனுள்ள தேவனை விட்டு வழிவிலகி போகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
தேமா என்கிறவன் இப்பிரபஞ்சத்தின் மேல ஆசை வைத்து கர்த்தருடைய ஊழியத்தை விட்டு வழி விலகி போனான் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் நிருபத்தில் எழுதி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு பல ஊழியக்காரர்கள், பல ஊழியக்காரிகள் இந்த பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து தேவனை விட்டு, தேவனுடைய ஊழியத்தை விட்டு வழி விலகி போகிறார்கள். காரணம் என்னவென்றால் அவிசுவாசமான இருதயம், பொல்லாத எண்ணங்கள், பொல்லாத நினைப்புகள் அவர்களுடைய உள்ளத்துல உருவாகி அவர்கள் ஜீவனுள்ள தேவனை விட்டு வழி விலகி போகிறார்கள். அந்த பரிதாபமாய் வாழ்க்கை முடிந்து விடும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Amen.
நாம் வாழுகிற இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாலஸ் லாரி என்கிற ஒரு தேவ மனிதன் ஊழியம் செய்து வந்தார். பயங்கரமான தீர்க்கதரிசியாக இருந்தார். கர்த்தர் அவரை பயங்கரமா அபிஷேகம் பண்ணி வைத்திருந்தார். அவருக்கு பேர் பாலாஸ் லாரி. பாலாஸ் லாரி என்கிற பேரை உடையவராக, தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவராக, உலகம் முழுவதிலும் பயங்கரமான அற்புத வல்லமையோடு ஊழியம் செய்த மனிதனாக காணப்பட்டார். அவர் இந்த இடத்திலிருந்து கன்வென்ஷன் பிரசங்கத்துக்கு போகிறார் என்றால், வீட்டில் இருந்து வாகனத்தில் ஏறும் பொழுது கன்வென்ஷன் பிரசங்கம் பீடம் அந்த இடம் இருக்கிற இடத்துல அமர்ந்திருக்கிற மக்கள் பிசாசு பிடித்து ஆடுவார்கள். அவர்கள் வியாதியிலிருந்து குணம் பெறுவார்கள். அவர்கள் அற்புத சுகம் பெற்று சாட்சியா எழும்புவார்கள். ஊழியக்காரர் பிரசங்க மேடைக்கு போகவில்லை, பிரசங்கம் பண்ணவில்லை, இயேசு உன்னை சுகமாக்கினார் என்று சொல்லல. வீட்டிலிருந்து ஜெபித்துக் கொண்டு வாகனத்தில் ஏறி புறப்பட ஆரம்பித்தா கர்த்தருடைய ஆவியானவர் அங்க மைதானத்தில் கிரியை செய்வார். இப்படிப்பட்ட அற்புதம் தீர்க்க தரிசனம் உரைத்தால் அப்படியே சம்பவிக்கும். இப்படி அந்த மனிதனை பாலாஸ் லாரி என்கிற தேவ மனிதனை தேவன் பயன்படுத்திக் கொண்டிருந்தார். ஒரு வேளை வருந்த பொழுது இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தை செய்கிறதற்காக வெளி தேசத்திலே அழைப்பை பெற்று வெளி தேசத்திலே ஊழியத்திற்கு போனார். அங்கே ஒரு அந்தி கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரன் இருந்தான். அவரோடு இந்த மனிதர் பாலாஸ் லாரி பழகுறதற்கான ஒரு தருணம் கிடைத்தது. அவன் சில வேத வசனத்தை எடுத்து பாலாஸ் லாரிக்கு காண்பித்து கொடுத்து, இந்த வேத வசனத்தின்படி நீதான் கடவுள், உன்னை கடவுள் என்று பிரகடனப்படுத்து, நீ கடவுள் என்று சொன்னால் உன்னை ஏராளமான மக்கள் வணங்குவார்கள். இப்பொழுது உனக்கு கூடுகிற கூட்டத்தை பார்க்கிலும் ஏராளமான மக்கள் வருவார்கள். இந்த உலகத்தை உனக்கு முன்பாக வசப்படுத்தலாம். ஏனென்றால் நீ கடவுள் செய்கிறது போல அற்புதங்களை செய்கிற, அதிசயங்களை செய்கிற, உனக்குள்ள எல்லா சக்தியும் இருக்கிறது. உன்னை கடவுள் என்று பிரகடனப்படுத்து என்று சொல்லி அவனுக்கு தவறான ஆலோசனை கொடுத்து சில கோடி பணங்களையும் கொடுத்து அந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரன் அனுப்பினான். அதை வாங்கி கொண்டு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்தான், தமிழ்நாட்டில் வந்தான். நானே கடவுள் என்று சொன்னான். லகரி கிருஷ்ணா, நானே நானே லகரி கிருஷ்ணாவின் அவதார புருஷன், என்னை தொழுது கொள்ளுங்கள் என்று சொன்னான். அந்தி கிறிஸ்து உள்ளையானால் ஊழியம் உடைஞ்சது, பரியாசமாக மாற்றப்பட்டு பைத்தியக்காரனாக அலைந்து குஷ்டரோக வியாதியினாலே செத்து மடிந்து போனான். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
பயங்கரமாக பிரகாசித்த பாலாஸ் லாரி, பிசாசு அவனை கண்டு பயப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொன்னால் அதிகாரிகள், ஆளுநர்கள் பாலாஸ் லாரி சொல்லுகிற இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து நடுங்கினார்கள். அப்படிப்பட்டவனுடைய முடிவு மோசமாக போனது. காரணம் என்ன? பொய்யான மாயையை பற்றி கொண்டதுனால கிருபையை இழந்தான், சாத்தானுக்கு அடிமையானா, சாத்தானை பின்பற்றி அழிந்து போனான். யூதாஸ் இயேசு கிறிஸ்துவனுடைய பன்னிரண்டு சீசர்களில ஒருவன்.
இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்தில் உண்டான அத்தனை பணப்பையை தோளிலே சுமந்தவன், இயேசு கிறிஸ்துவுக்கென்று அற்புதங்களை, அடையாளங்களை, அதிசயங்களை நடப்பித்தவன், இயேசு கிறிஸ்துவோடு பேசி பழகினவன், இயேசு கிறிஸ்து பந்தி அமரும் பொழுது அவரோடு பந்தி அமர்ந்து புசித்தவன், அவன் முப்பது காசுக்கு ஆசைப்பட்டு இயேசு கிறிஸ்துவை கெத்செமனே தோட்டத்திலிருந்து ஜெபித்துக் கொண்டு வரும் பொழுது கட்டி பிடித்து கன்னத்திலே முத்தமிட்டு காட்டி கொடுத்தானே, அவன் நான்கு கொண்டு வயிறு வெடித்து செத்தான். காரணம் என்ன? இப்பிரபஞ்சத்தின் மேல வைத்த ஆசை, பொய்யான மாயையாகிய முப்பது வெள்ளி காசை பற்றி கொண்டது நிமித்தம் வந்த விளைவு. அல்லேலூயா. உங்களுக்கு அந்த விளைவு வேணுமா? உங்களுக்கு அதே வாழ்க்கை வேணுமா? மனம் திரும்புங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறீர்களா அல்லது கர்த்தருடைய கிருபையை பற்றிக் கொள்வீர்களா? கர்த்தருடைய கிருபையை பற்றி வாழ்வீர்களானால் பிழைத்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், எல்லா நன்மைகளையும் தருவார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரத்தில் வரப்போகிறார். அவருடைய வாழ் வருகையில ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிற கிருபையும் சத்திய உபதேசமுமே அவருடைய ராஜ்யத்தில் கூட்டி சேர்க்கும். ஆகிய சத்திய உபதேசத்தை கேட்டு மனம் திரும்பி அதை கை கொண்டு வாழுங்கள். அவருடைய கிருபையில நிரம்பி பலப்படுகிறவர்களாக கிறிஸ்துவுக்கு முன்பாக நிற்கிறதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக காணப்படுங்கள். கர்த்தருடைய வருகையிலே நீங்கள் எடுத்துக் கொள்ளப்படுகிறவர்களாக மாறுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தருடைய